ஒரு ஆளுக்கு ஒருத்தன் என்று நாங்கள் கம்மன்களை மேடைகளில் பேசி திரிகிற எல்லாத்துக்கும் எங்களுடைய சமூக வழக்காறுகளில் வரலாறு இல்லையா? That's Victorian idea. Waste land, unoccupied, யாராலும் குடியிருக்கப்படாத காணி, அன்கல்டிவேட்டட் லேண்ட், விவசாயம் செய்யப்படாத காணி என்னவாக பிரசியூம் பண்ணப்படுமாம்? சட்ட மாணவர்களுக்கு தெரியும், என்னென்று ஊகம் கொள்ளப்படுமாம்? அவையெல்லாம் அரச காணி. கள்ள உறுதி போட்டு நீங்கள் பிடிக்கிறீங்களோ அதை தடுக்கிறதுக்கு தான் இது தேவையா இருக்கின்றது. நீங்கள் தயவு செய்து கனெக்ட் பண்ணி பாருங்க, சரிதானே? என்ன எந்த சிவிலைஸ் கவர்மெண்ட்டும் எந்த நாகரீகம் அடைந்த அரசாங்கமும் என்ன செய்யுமா? அன்ஆக்கியபைட் லேண்டை நீங்கள் சண்டை பிடிச்சு ஸ்கிரம்பிள் பண்ணி பிடிக்கிறத தடுக்கிறதுக்காக அடிக்குவேட் பவர்ஸை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குமா? அப்போ ஒரு அரசற்ற தேசத்துக்கு என்ன பிரச்சனை? அரசற்ற தேசமான தமிழ் தேசத்துக்கு என்ன பிரச்சனை? தமிழ் சமூகத்துக்கு என்ன பிரச்சனை வந்துட்டது? நான் சமூகமாக நுகர்ந்து கொண்டிருந்த காணி எல்லாம் இப்ப யார்கிட்ட போயிட்டுது? அரசிட்ட போயிட்டுது. இங்க பாருங்க, பண்டா செல்வா ஆக்ட்ல இருந்து, டட்லி செல்வா ஆக்ட்ல இருந்து, டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ல இருந்து, 13ஆம் திருத்தத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட், எந்த ஒரு பேச்சுவார்த்தை என்ற விஷயத்திலையும் முதன்மையாக இருப்பது ஸ்டேட் லேண்ட். இந்த ஸ்டேட் லேண்டை யார் கண்ட்ரோல் பண்றது? யார் கடற்கரைக்கு டீட் வச்சிருக்கிறீர்கள்? யார் குளத்துக்கு டீட் வச்சிருக்கிறீர்கள்? சொல்லுங்க பாப்போம். யார் மாட்டு வண்டில் பாதைகளுக்கு வச்சிருக்கிறீர்கள்? நான் சொல்லல, கெசட் நோட்டிபிகேஷன் தயவு செய்து எடுத்து பாருங்க. இருக்கலாம், அதுக்குள்ள தனியார் காணிகளும் இருக்கலாம். அப்ப அவ என்ன சொல்லுவேன், தனியார் காணின்னா கொண்டு வாங்க, உறுதியை கொண்டு வாங்க, பிரச்சனை இல்லை, அதை விடுவிச்சு விடுறோம். அதான் நடுவில் ஒரு அமைச்சர் சொன்னாரு, இந்த அமைச்சர் ஒன்று சொன்னார், புலம்பெயர் தமிழர்கள் கேட்கின காணி அபிவிருத்திக்கு கொண்டாங்கோ காணி என்று. அப்ப விலங்குதான் எங்க பர்பஸ் என்று. புலம்பெயர் தமிழர் கேட்கணுமோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு இடதுசாரி அரசாங்கம், மார்க்சிய அரசாங்கம், கம்பெனிகளுடைய அபிவிருத்திக்கு தேவை, அவை கேட்கினம் காணி, அதால நாங்கள் பெற்றுக் கொடுக்கறதுக்காக இவ்வளவு லேண்ட்ஸ் எங்களுக்கு தேவை. பொலியாண்ட்ரியையும் பொலிகமியும் அபாலிஷ் பண்ணி மோனோகமி, ஒரு ஆளுக்கு நாங்கள் இந்த ராமன் ஒரு ஆளுக்கு ஒருத்தன் என்று நாங்கள் கம்மன்களை மேடைகளில் பேசி திரிகிற எல்லாத்துக்கும் எங்களுடைய சமூக வழக்காறுகளில் வரலாறு இல்லையா? That's Victorian idea. அவன் கொண்டு வந்து பூத்தினதுக்கான காரணம் என்ன? நீங்கள் எல்லாரும் ஒரு தாரத்தோடு இருக்கணுன்ற காரணத்துக்காக இல்லை. எனக்கு காணி கிளியரா பெரிய பார்சல்ஸாக கடத்தப்பட வேணும். ஒரு ஆளுக்கு 2 பிள்ளைன்னா ரெண்டா பிரிஞ்சு போகுது, பிரச்சனை இல்லை. ஒரு ஆளுக்கு 10 பிள்ளைன்னா கரைச்சல், 10 சின்ன சின்ன துண்டா போகுது, குழிகள் அதுகளில் நாங்களும் சண்டை பிடிக்கிற வளமையும் கொண்டாக்கள் இப்போ சிக்கல். இப்போ கண்டியன் ப்ராவின்சஸ்ல பலதார திருமணத்தை இல்லாமல் பண்ணி ஒரு தார திருமணத்தை கொண்டதுக்கான காரணமே இந்த கொமர்ஷியல் எக்ஸ்பிளாய்டேஷன் தான். இப்போ அவனுக்கு இது பிரச்சனையா இருக்கு, ஒன்று அது பிரச்சனையா இருக்கு, அது வேறு, அது ஃபேமிலியிலும் அது இன்னொரு நாள் பண்ணா பார்ப்போம். இப்போ இந்த கிரவுண்ட் லேண்ட் ஆர்டினன்ஸ்ல என்ன சொல்றான்? ஆங்கிலத்தில் வாசிட்டு தமிழ்ல சுருக்கமாக சொல்றேன். All forest, waste, unoccupied or uncultivated lands shall be presumed to be the property of the crown. இது எப்போ கொண்டு வராங்க? 1841. உங்களுக்கு தெரியுமா, நான் வரலாறு சொல்ல தவிர பிரித்தானியர் கான்கொஸ்ட் பண்றது 1802ல முடிக்குரிய காணி அரசாக வருது. 1802ல. 1850ல கண்டி கைப்பற்றப்படுது. 1841ல இந்த ஆர்டினன்ஸ் வருது. வெரி ஏர்லி லெஜிஸ்லேஷன், ஆரம்ப காலத்தில் வந்த லெஜிஸ்லேஷன். என்ன சொல்லினா, all forest, waste, unoccupied or uncultivated land shall be presumed to be the property of the crown. எல்லா காடுகளும் வேஸ்ட் லேண்ட். பாருங்க, அந்த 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 வார்த்தையே போல என்ன பொறுத்த வரைக்கும் வேஸ்டா போன லேண்ட், வீணான லேண்ட். அவனோட கிளாசிஃபிகேஷன் வேஸ்ட் லேண்ட், அன்ஆக்கியபைட், யாராலும் குடியிருக்கப்படாத காணி, அன்கல்டிவேட்டட் லேண்ட், விவசாயம் செய்யப்படாத காணி, என்னவாக பிரெசியூம் பண்ணப்படுமாம்? சட்ட மாணவர்களுக்கு தெரியும், என்னென்று ஊகம் கொள்ளப்படுமாம்? அவையெல்லாம் அரச காணி. அப்ப நீங்கள் தனியார் காணி என்று வகைப்படுத்தப்படாத மிச்சம் எல்லாமே அரச காணி என்ற டிக்ளரேஷன் 1841ல வருது. Until the contrary thereafter proved, நீங்கள் மற்ற மாதிரியாக நிரூபித்தால் ஒழிய. இதைத்தான் இந்த அரசாங்கம் கேட்டது, வர்த்தமானி அறிவித்தல்ல. All of this will be state land. 3 மாசத்துக்குள்ள கொண்டு வந்து டீடை காட்டு. அப்ப 1841 பாலிசின்ற ஒரு தொடர்ச்சி தான் 2025 மார்ச் மாதம் 28 வந்த வர்த்தமானியம் என்பதனை நாங்கள் அறிய வேண்டிய அவசியம் இருக்குது, right? And all chenas and other lands which can be only cultivated after intervals of several years shall, if the same be situated within the districts formerly comprised in the Kandyan provinces, be deemed to belong to the crown and not to be the property of any private person. தனிநபருக்கு சொந்தமானவையாக கருதப்படக்கூடாது, அதற்கு மாற்றாக ஆதாரம் நீங்கள் கொண்டு வந்தால் ஒழிய என்ற சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இது 1841. அதன் பின்னராக 19 இவ்வளத்தையும் ஸ்டேட் லேண்ட் ஆக்கியாச்சு. ஸ்டேட் லேண்ட் ஆக்கினா பிறகு காலனித்துவ அரசு என்ன செய்தென்றால் அவ்வளவு காணியையும் பெரும் முதலாளிகளுக்கு வழங்குது. பிரிட்டிஷ் கம்பெனிஸுக்கும் பெரிய முதலாளிகளுக்கும் அவ்வளவு காணியையும் பெரிய ஸ்கேல்ல தோட்டம் செய்து வருமானத்தை கொண்டு வரக்கூடியவைக்கு கொடுத்தது. 1931ல ஒரு சேஞ்ச் ஒன்று நடக்குது. நான் சொன்னேன், ரெப்ரசன்டேட்டிவ் கவர்மெண்ட், ஒரு பிரதிநிதித்துவ அரசாங்கத்தினுடைய முகுல் நிலை 1931. உங்களுக்கு தெரியும், ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வாக்குரிமை வழங்கப்பட்டு ஆரம்பத்தில், பின்னர் சர்வசன வாக்குரிமை என்றது 31ல அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு டொனமூர் 1931ல டொனமூர் அரசியலமைப்பின் கீழே ஒரு தெரிவு செய்யப்பட்டு வந்த பிறகு இந்த காணியை காணி இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கு என்ன செய்யலாம் என்ற சிந்தனை வரத் தொடங்குது. இந்த நேரத்தில் யார் விவசாய அமைச்சராக வந்தாருன்றது முக்கியம். DS Senanayake. 1931க்கு 31ல வெறுமன பெரிய கம்பெனிகளுக்கும் கொடுக்கறத நாங்கள் இதை சாதாரண மக்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், பகிரணும் என்ற ஒரு சிந்தனை வர தொடங்குது. அந்த சிந்தனையினுடைய ஆரம்ப புள்ளி தான் ஒரு லேண்ட் கமிஷன் ஒன்று உருவாக்கினோம். பல்வேறு லேண்ட் கமிஷன் இருக்கப்படுது. ஃபர்ஸ்ட் லேண்ட் கமிஷன் ஒன்று வருது. அந்த ஃபர்ஸ்ட் லேண்ட் கமிஷன் வந்து தன்னுடைய மூன்றாவது அறிக்கையில இந்த பின்வரும் வாசகங்களை சொல்லுது. அகைன் என்ன பொறுத்து கொள்ளணும், இதுக்கு மேலே நான் இனி செக்ஷனோ ஆங்கிலத்திலே வாசிக்க மாட்டேன், மிச்சம் கருத்துக்குள்ள முடிச்சு சொல்லி நாங்கள் கேள்வி பதிலுக்குள்ள போகலாம். பின்வருமாறு சொல்லுது அந்த ரிப்போர்ட்ல land commission. Under any system of civilized government, எந்த ஒரு நாகரிக அரசாங்கத்துக்கு கீழும், it is just and necessary that the government of the day should be given adequate powers to prevent an indiscriminate scramble for unoccupied lands. உடைமை கொள்ளப்படாத காணியை பல்வேறு நபர்கள் அடிபட்டு பிடிப்பதை தடுக்கக்கூடிய வகையில் அதிகாரங்களை அரசுக்கு கொடுப்பது முக்கியம். ஆளுநர் வேதநாயகன் இதைத்தான் சொன்னார். சேம் வேர்ட்ஸ். நான் யோசிச்சு பார்க்குறேன், 1931 2025 exact same word சொல்றார். இந்த கள்ள உறுதி போட்டு நீங்கள் பிடிக்கிறீங்களா, அதை தடுக்கிறதுக்கு தான் இது தேவையா இருக்கின்றது. நீங்கள் தயவு செய்து கனெக்ட் பண்ணி பாருங்க, சரிதானே? என்ன, எந்த சிவிலைஸ் கவர்மெண்ட்டும் எந்த நாகரீகம் அடைந்த அரசாங்கமும் என்ன செய்யுமா, அன்ஆக்கியபைட் லேண்டை நீங்கள் சண்டை பிடிச்சு ஸ்கிரம்பிள் பண்ணி பிடிக்கிறத தடுக்கிறதுக்காக அடிக்குவேட் பவர்ஸை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குமா? இருந்தாலும் நீங்கள் ஹாப்ஸ் சொல்ற மாதிரி மனிதன் அடிப்படையில் எங்களுடைய முன்னாள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி அதிபர் எங்களுக்கு சொல்ற மாதிரி வக்கிர புத்தியுடையவன். வக்கிர புத்தி இருந்தா என்ன நடக்கும்? அடிபடுவான் காணிக்கு. அப்ப அதுக்காக நாங்கள் என்ன செய்யணும்? இதை அந்த மனிதனிட்டிருந்தே பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் யார்ட்டையா கொடுக்கணும், அதை அரசிட்ட தான் கொடுக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு சிக்கல் இருக்கு. ஏன் சிக்கல் இருக்கு? இதெல்லாம் இனி அரசியல் பார்க்கணும். என்ன அப்ப யார்கிட்ட கொடுக்கறது? கம்யூனிட்டியால பயன்படுத்தப்படுற, சமூகத்தால பயன்படுத்தப்படுற லேண்டை யார்கிட்ட கொடுக்கணுமா? அரசிட்ட கொடுக்கணுமா? எந்த அரசிட்ட? நாங்கள் உருவாக்காத ஏற்காத அரசிட்ட. அதான் முக்கியம். இதுல நாங்கள் உருவாக்காத, லெஜிட்டிமேட்டாக கருதாக, நியாயமானதாக கருதப்படாத, எங்களுடைய அரசாக கருதாத அரசிட்ட கொடுக்குது. அப்போ ஒரு அரசற்ற தேசத்துக்கு என்ன பிரச்சனை? அரசற்ற தேசமான தமிழ் தேசத்துக்கு என்ன பிரச்சனை? தமிழ் சமூகத்துக்கு என்ன பிரச்சனை வந்துட்டது? நான் சமூகமாக நுகர்ந்து கொண்டிருந்த காணி எல்லாம் இப்ப யார்கிட்ட போயிட்டுது? அரசிட்ட போயிட்டுது. அரசிட்ட போக அரசு என்ன செய்யுமாம்? அதை அரசு பகிர்ந்தளிக்குமா? The state becomes a sole custodian of state land.
திருப்பி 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 இந்த சட்டங்களை வருது. 1931 கிரவுண்ட் லேண்ட் ஆர்டினன்ஸ்ல செய்யப்பட்ட திருத்தம் 1931 LAND SETTLEMENT ஆர்டினன்ஸ்ல கொண்டுவரப்பட்டது. அதுக்கு கீழே அந்த கெசட் வந்தது. பிறகு 1935 வந்த ஸ்டேட் லேண்ட் சம்பந்தமான பெரிய சட்டமான காணி அபிவிருத்தி சட்டம், land development ordinance. So within a very few years, ஒரு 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 குறுகிய கால பகுதியில் எங்கட ரெஸ் கம்யூனிஸ் எல்லாம் ஸ்டேட் லேண்ட் ஆயிட்டு. மிக குறுகிய காலத்துல நாங்கள் என்ன கண்டு கொண்டோம்? டிஎஸ்என் நாயக்கு கீழே அவர் அந்த ஸ்டேட் லேண்டாக மாத்தினதை எப்படி பயன்படுத்த போறாரு, எப்படி பயன்படுத்தினார்? எங்க ஆரம்பிச்சோம்? கல்லோயால ஆரம்பிச்சோம். இது ஸ்டேட் லேண்ட் வழங்குறத வந்து இந்த நாட்டினுடைய இன பரம்பியல்ல மாற்றங்களை ஏற்படுத்துக்கு பயன்படுத்தலாம் என்ற கருவியாக அதை பயன்படுத்தலாம் என்றதை இந்த அரசு கண்டு கொண்டது. எத்னோக்ராட்டிக் ஸ்டேட்டா இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த அரசு கண்டு கொண்டது. ஆகவே இதன் மூலமாக வழங்கப்பட்ட அதிகாரங்களை பெற்றுக்கொண்ட அரசு தன்னுடைய அரசினுடைய ஐடியாலஜியை அடைந்து கொள்றதுக்கான கருவியாக அதை பயன்படுத்த தொடங்கிச்சு. அப்ப நாங்கள் அரசற்ற தேசங்கள் என்ன செய்த, நாங்கள் எங்களுக்கும் ஸ்டேட் லைன்ல பவர் வேணும்னு கேட்க தொடங்குறோம். நீங்க பாருங்க, பண்டா செல்வா ஆக்ட்ல இருந்து, டட்லி செல்வா ஆக்ட்ல இருந்து, டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ல இருந்து, 13ஆம் திருத்தத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட், எந்த ஒரு பேச்சுவார்த்தை என்ற விஷயத்திலையும் முதன்மையாக இருப்பது ஸ்டேட் லேண்ட். இந்த ஸ்டேட் லேண்டை யார் கண்ட்ரோல் பண்றது? ஏன் அடிக்கடி நாங்கள் சொல்ற மாதிரி நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்கட தாயகத்திலே நாங்கள் சிறுபான்மையினராக மாற்றப்படுவோம். ஸ்டேட் லேண்ட் என்ற பவர்ஸை வச்சுக்கொண்டு அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை செய்யுதுன்ற காரணத்தால். அப்ப இப்ப சொல்லுங்க, கெசட் நோட்டிபிகேஷனுக்கான கண்டெக்ஸ்ட் என்ன? Unutilised land, unoccupied land, forest land, waste land. நீங்க அதே வார்த்தைகள் section 4 of the land settlement ஆர்டினன்ஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. Section 4 of the land settlement ஆர்டினன்ஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப என்ன நடந்திருக்குது வடக்கு மாகாணத்துல? இவ்வளவு இடமும் இருந்திருக்குது, இந்த LAND SETTLEMENT ஆர்டினன்ஸுக்குள்ளேயோ அல்லது கிரவுண்ட் லேண்ட்ஸ் ஆர்டினன்ஸுக்குள்ளேயோ மாட்டுப்படாமல் இருந்திருக்கு. இதை நான் அடிக்கடி கொஞ்சம் கூவி கொண்டு வந்த, நான் இந்த கடந்த 28/3 வந்ததுக்கு பிறகு தெரிய வந்ததுக்கு பிறகு நான் கூவி கொண்டு வரேன். இது எல்லாமே தனியார் காணிகள், இதை வந்து அரசாங்கம் தூக்கி கொண்டு போகுதுன்னு நாங்கள் ஒரு பார்வையில் இதை பார்த்து இதுக்கு வழக்கு தாக்கல் செய்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு பார்த்தா பிழைச்சு போயிடும். ஏன்? இது என்ன மாதிரியான காணி, என்ன தன்மையான காணின்றதை நாங்கள் பார்க்கணும். இதெல்லாம் கூட்டாக சமூகத்தால, தமிழ் சமூகத்தால நுகரப்பட்ட ஆதனங்கள். இதுக்கு பிரைவேட் ஓனர்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்றது, பிரைவேட் டைட்டில் இருக்குன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியக்கூறு மிகவும் குறைந்த இடங்கள். அப்ப கவர்மெண்ட் என்ன செய்ய பார்க்குது? அவ்வளவத்தையும் இந்த கொலோனியல் டூலை பாவிச்சு ஸ்டேட் லேண்ட் ஆக்குது. ஸ்டேட் லேண்ட் ஆனால் என்ன நடக்கும்? 6000 ஏக்கர் உங்களுடைய பாக்ஸுக்குள்ள வந்து சேருது. பகிர்ந்த மத்திய அரசாங்கத்தால பகிர்ந்து அளிக்கப்படக்கூடிய காணிகளுடைய ரிசர்வ்ல அது வந்து சேருது. இப்போ 3 மாசத்துக்குள்ள நீங்கள் டீடை கொண்டாட்டி எத்தனை பேர் டீடை கொண்ட முடியும்? யார் யார் கடற்கரைக்கு டீட் வச்சிருக்கிறீர்கள்? யார் குளத்துக்கு டீட் வச்சிருக்கிறீர்கள் சொல்லுங்க பாப்போம். யார் மாட்டு வண்டில் பாதைகளுக்கு வச்சிருக்கிறீர்கள்? நான் சொல்லல, கெசட் நோட்டிபிகேஷன் தயவு செய்து எடுத்து பாருங்க. இருக்கலாம், அதுக்குள்ள தனியார் காணிகளும் இருக்கலாம். அப்ப அவ என்ன சொல்லுவேன், தனியார் காணின்னா கொண்டு வாங்க, உறுதியை கொண்டு வாங்க, பிரச்சனை இல்லை, அதை விடுவிச்சு விடுறோம். 6000 சொச்ச ஏக்கர்ல ஒரு 100 ஏக்கர், 200 ஏக்கர், 300 ஏக்கருக்கு இருக்கா டைட்டில் டீட்? மிச்சத்துக்கு என்ன நடக்கும்? அப்ப நாங்கள் கடற்கரையில் என்ன போறோம், குளங்களை என்ன போறோம், மாட்டு வண்டில் பாதையில என்ன போறோம், ஸ்டேட் லேண்ட் ஆக்கி போட்டு அப்புறம் அவே அதான் நடுவில் ஒரு அமைச்சர் சொன்னாரே, இந்த அமைச்சர் ஒன்று சொன்னார், புலம்பெயர் தமிழர்கள் கேட்கின காணி அபிவிருத்திக்கு கொண்டாங்கோ காணி என்று. அப்ப புலங்கு தான் எங்க பர்பஸ் என்று. புலம்பெயர் தமிழர் கேட்கணுமோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு இடதுசாரி அரசாங்கம், மார்க்சிய அரசாங்கம், கம்பெனிகளுடைய அபிவிருத்திக்கு தேவை, அவை கேட்கினம் காணி, அதால நாங்கள் பெற்றுக் கொடுக்கறதுக்காக இவ்வளவு லேண்ட்ஸ் எங்களுக்கு தேவை. அப்ப கடலோரம் எல்லாத்தையும் கொடுத்து விட்டுட்டு எங்களுடைய கடற்கரை முழுவதும் நல்ல வடிவ 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டல்ஸுக்கான உரிமைகளை வழங்கக்கூடிய ஒரு அதிகார நிலைக்கு வந்து சேரினோம். அப்ப இதை நாங்கள் டீட்ஸை தூக்கி கொண்டு கோர்ட்டுக்கு போறதன் மூலமாக தீர்வு காணுமா என்றால் இல்லை. இந்த புரிதல் முக்கியம். இந்த புரிதல் என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியம். நான் அதுக்காக இதுக்குள்ள பிரைவேட் லேண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லல. நான் பிரைவேட் லேண்ட்ஸும் இருக்கலாம். இருக்கிறவ அந்த டீட்ஸை கொண்டு போய் கொடுத்தால் அவன் என்ன சொல்ல போறான், இந்த காணியை நாங்கள் அதில் இருந்து விடுவிக்கிறோம். அந்த கெசட் நோட்டிபிகேஷன் இருக்கு தானே, 5000 சொச்ச ஏக்கர்ல okay these lands are excluded from that gazette notification, அதான் உங்களுக்கு வந்திருக்கு. மிச்சம் எல்லாம் என்ன, ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேட் லேண்ட். அப்ப இதை வந்து ஸ்டேட் லேண்டாக அறிவித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய ஸ்டேட் லேண்டாக மாறுவதை நாங்கள் எப்படி தடுப்பது என்ற கேள்வி இருக்கு. அதுதான் முக்கியமான கேள்வி. அதற்கு அரசியல் போராட்டம். அது அரசியல் ரீதியாக நாங்கள் அழுத்தம் கொடுத்து அதை நிப்பாட்டுவதுதான் வழி. அத்தோடு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன, அரச காணி யாருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது என்பது தொடர்பான தெளிவும் ஒரு அரசியலமைப்பு தீர்வூடாக வரும் வரை இவ்வளவு காணிகளை அரச காணி ஆக்குகின்ற முயற்சிக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனென்றால் அன்பார்ச்சுனேட்லி நாங்கள் துரதிருஷ்டவசமாக இந்த இரட்டை துருவ நிலையில பார்க்கிற, அதாவது ஒன்றில் தனியார் காணி அல்லது அரச காணி என்று பார்க்கிற அந்த இரட்டுவ துருவ நிலையில இருந்து நாங்கள் லோவை வெளியில் எடுக்கிறது கஷ்டம். There can be this third category, ஒரு மூன்றாவது கேட்டகரி இருக்கலாம். ரெஸ் காம்யூனிஸை திருப்பி கொண்டு வருவோம், சமூகத்தால செய்யலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சட்டத்துக்குள்ளேயே தேடலாம் இருக்குன்னு நான் நம்புறேன். அது நான் அதை பேசினென்றால் விரிவஞ்சி விடுத்தனம் என்று விடுவோம் இன்றைக்கு, சரிதான்? ஆனால் அதுக்குள்ளேயும் இடம் இருக்கு.
அதையும் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கும் என்றால், நீங்கள் சொல்றீங்க கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட்டுக்கு தயார் என்று சொல்லி, கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட்டுக்கு தயார் என்று சொல்லி சொன்னால் அதுல ஸ்டேட் லேண்ட் அதிகாரம் யாருக்கு இருக்குது, அரசாங்க அதிகாரம் என்பது தீர்க்கப்பட வேண்டியதா இருக்குது. அது தீர்க்கப்படாம நீங்க இதை செய்தீங்கன்னா நீங்கள் உண்மையாக எங்களுக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் செட்டில்மெண்ட், ஒரு அரசியல் தீர்வுக்கு உண்மையாக நியாயமாக இருக்கின்றீர்களா என்ற கேள்வி எழும்புகிறது. அந்த கேள்வியை கேட்குவோம். சரி, இறுதியாக கேள்வி. அப்ப இது 13ஆம் திருத்தத்தில் இதுக்கு விட இல்லையோ? இந்த மாகாண சபை வரப்போது, மாகாண சபை முதலமைச்சர்களாக வருவதற்கு பட்டியலிட்டு போட்டிக்கு நபர்கள் முன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதனை பார்த்து கொள்ள மாட்டார்களா நாங்கள் தெரிவு செய்து அனுப்பினால் என்று கேள்வி இருக்கிறது. இல்லை, நான் 13ஆம் திருத்தத்தை பற்றி 2011ஆம் ஆண்டுல இருந்து பல்வேறு பொது மேடைகளில் பேசுறதால திருப்பி பேசி சலிப்பை உண்டாக்க விரும்பல. ஆனால் அரசகாணியை பற்றி மட்டும் சுருக்கமாக சொல்றேன். அரசகாணி தொடர்பான அதிகாரங்கள் ஷெட்யூல் 9 லிஸ்ட் 1ல ஸ்டேட் லேண்டை பற்றி இருக்குது. 13th Amendment now part of the constitution அதில் இருக்கு. நான் முன்னர் மாகாண சபைகளை பற்றி பேசும்போது சொல்லுவது, எதெல்லாம் எங்களுக்கு முக்கியமானதோ அதை ஒரு கையால் கொடுத்து இன்னொரு கையால் திருப்பி வாங்குவது போன்ற ஏற்பாடுகள் இருக்கு. இது எங்க நீங்க பார்க்கலாம் என்றால் லிஸ்டுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஷெட்யூல்ஸ்ல இருக்குது. அது என்ன லிஸ்ட் ஷெட்யூல்ஸ்? சட்டமானவர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், போர் அடிக்க போகுது, 2 நிமிஷம் பண்ணா காதை போத்திக் கொள்ளுங்க. என்ன அட்டவணை 9ல 3 நிரல் இருக்குது. கான்ஸ்டிடியூஷன் லா படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். 1 மாகாண சபைக்குரிய அதிகாரங்கள், 2 மத்திய அரசாங்கத்துக்குரிய அதிகாரங்கள், மூன்றாவது ஒருங்கிய நிரல்னு சொல்றோம், மாகாணமும் மத்தியும் சேர்ந்து சட்டம் இயற்ற விடயங்கள். சரிதான்? எங்க போட்டு வச்சிருக்கிறாங்க? பொழிப்புக்கு வடிவாக நீட்டாக ஸ்டேட் லேண்டை கொண்டு வந்து மாகாணத்துக்கு கீழே போட்டுட்டு, ஆனா அதற்கு கீழே அந்த அதிகாரம் பிரயோகிக்கப்படுறத அட்டவணையில வேறுங்க, ஷெட்யூல்ல வேறுங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு கையால கொடுத்ததை அப்புறம் அங்கால எடுக்க போறான். என்ன சொல்றான்? All state land shall vest with republic. எது? குடியரசிடமே அனைத்து அரச காணிகளும் இருக்கும். குடியரசிடம் அனைத்து காணிகளும் அரச காணிகளும் இருக்கும்டா யார் அதனுடைய கஸ்டோடியன்? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கிராண்ட் டாக்குமெண்டோ பெர்மிட் டாக்குமெண்டோ வருதுன்னா ஜனாதிபதி சைன் பண்ணுவோம், ஜனாதிபதியின் கையெழுத்து இருக்கும். அப்ப அது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய எக்ஸ்க்ளூசிவ். இது ப்ரொவின்ஸுக்கு என்ன வழங்கப்பட்டிருக்கு? உங்களை கலந்தாலோசிக்கலாம், உங்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளலாம். இப்ப நான் தம்பி சிவகஜன்ட்ட சொல்றேன், தம்பி நீர் எனக்கு ஆலோசனை வழங்கும் என்றால் அவர் எனக்கு ஒரு ஆலோசனை வழங்குறாருன்னு வையுங்கோ. அந்த ஆலோசனையை கேட்டு நான் நடக்க வேண்டியது கட்டாயமா கட்டாயம் இல்லையா?
கட்டாயம் இல்லை. தம்பின்ற கருத்தை கேட்டுட்டோம், நான் இனி முடிவெடுக்க போறேன்னு தான் வரும். பல்வேறு தீர்ப்புகள் இருக்குது. Consultation is not concurrence. கன்கரன்ஸ்ன்றது என்ன? மாகாண சபையினுடைய அனுமதியை பெற வேண்டியதில்லை அரச காணிகளை குறித்த மாகாணத்துக்குள் பகிர்ந்தளிப்பதற்கு. என்ன தேவையாம்? பிரசிடென்ட் எழுதுறார், டியர் சீஃப் மினிஸ்டர், பேரை நீங்கள் போட்டு நிரப்பிக்கொள்ளுங்க, சரிதானே? I propose to distribute state lands in the following GS divisions as found in the attachment to such and such persons. Please let me know your views. உங்களோட சீஃப் மினிஸ்டர் ஒரு பெரிய பேரத்தில் ஒரு 3 பக்கத்தில் கடிதம் எழுதுறார். கடிதம் எழுதுறதானே போராட்ட வடிவு. கடிதம் எழுதுவோம். என்ன எழுதுறீங்கள்? இந்த இந்த ஆக்களுக்கு காணியை கொடுக்கறதுக்கு நான் அப்ஜெக்ட் பண்றேன், கொடுக்கக்கூடாது. திருப்பி பிரசிடென்ட் எழுதுறாரு என்ன? Thank you very much for your views. I have however decided to go ahead with the alienation of land. இருப்பினும் நான் இதனை எனது விருப்புக்கேற்றவாறு செய்ய தீர்மானித்துள்ளேன். ஒன்றும் செய்யலாம். ஸோ மாகாணங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடியது கன்சல்டேட்டிவ் ஸ்டேட்டஸ், ஆலோசனை வழங்கக்கூடிய இடத்துல அவர்களை வச்சிருக்கு. ஆகவே ஸ்டேட் லேண்ட் தொடர்பாக மிக தெளிவாக அது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயப்பரப்பாகத்தான் இருக்குது. ஸ்டேட் லேண்ட் தொடர்பான ப்ரொவிஷன்ஸ் நிறைய இருக்குது, வாசிங்க. உதாரணமாக ஸ்டேட் லேண்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்க எத்னிக் ரேஷியோ இப்படி பார்க்கப்படும் 13ஆம் திருத்தத்தில் இருக்குது. ஸ்டேட் லேண்டை தொடர்பாக நேஷனல் லேண்ட் கமிஷன், தேசிய காணி ஆணைக்குழு ஒன்று உருவாக்கப்படணும். அது அரசியல் விவகாரங்களை பார்க்காமல் தொழில்நுட்ப ரீதியாக பார்த்து அந்த விஷயங்களை கையாளணும் இருக்கு. அதனுடைய வரிகளுக்கு இடையில என்னத்தை சொல்லாம விட்டிருக்கணும்ன்றதை மிக கவனமாக எங்களுடைய சட்ட மாணவர்கள் வாசித்து பார்த்து மற்றவைக்கும் அந்த அந்த அறிவை கொடுக்க வேண்டும். ஆனால் சுருக்கமான செய்தி என்ன? 13ஆம் திருத்தத்தில் மாகாண சபைகளுக்கு அரச காணி இல்லை. இறுதியாக நடந்த கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளி 2015 நல்லாட்சி கால அரசாங்கத்திலேயும் ஸ்டேட் லேண்டை அவை தொட்டு பார்க்குற இடத்துக்கு கூட வரையிலண்டா பயன். ரைட்? ஏக்கிய ராஜ்ய ப்ரொபோசல்ல ஸ்டேட் லேண்ட் தொடர்பான ஏற்பாடுகள் என்னன்றது இதுவரைக்கும் தெரியாது. தெரியாட்டி அதன் அர்த்தம் என்ன? அது தற்போது இருக்கிறது தொடரும் என்பதுதான். சரிதான். அப்ப நாங்கள் மிக கவனமா இருப்போம். அப்ப நான் சொல்லுவதனுடைய சுருக்கத்தை ஒரு நிமிஷத்துல சொல்லி முடிக்கிறேன். காணிகள் என்பதனை தனியார் காணி எனவும் அரச காணி எனவும் பகுத்து இருதுருவமாக பார்க்கின்ற ஒரு பார்வையை பிரித்தானியரால் காலனித்துவ காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அவர்களுடைய நோக்கம் பயன்படுத்தப்படாத காணிகள் யாவும் அரசுக்கு சொந்தமாக மாற வேண்டும் என்பது.
அரசுக்கு சொந்தமாக அவ்வாறாக மாறுகின்ற காணிகள், சமூகத்தால் பொதுவாக பாவிக்கப்பட்ட இந்த காணிகளை பின்னர் அரசு அரச காணிகள் தொடர்பாக தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பாவித்து அதனை பிரித்து வழங்கும். அந்த பிரித்து வழங்கும் போது அந்த அரசானது ஒரு இனத்துவ அடிப்படையில் செயற்படுகின்ற ஒரு அரசாக இருக்குமா இருந்தால், ஒரு எத்னோக்ராட்டிக் ஸ்டேட்டாக இருக்குமா இருந்தால், அவை அந்த அரசகாணி அதிகாரங்களை தமது அரசியல் இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு பயன்படுத்தும். ஆகவே ஒரு அரசற்ற தேசமானது பொதுவாக சமூகத்தால் நுகரப்பட்ட காணிகளை அரச காணிகளாக மாற்றுவதனை இந்த நோக்கிலிருந்து பிரச்சனைக்குட்படுத்த வேண்டும், எதிர்க்க வேண்டும். இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றிகள். தொடர்ந்து வரும் கலந்துரையாடலை எதிர்பார்த்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.